T20 cricket உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்திய அணி. அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் சூழலில் சுருண்டது இங்கிலாந்து. 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு இன்று ஊக்கத்தொகை வழங்குகிறார் நடிகர் விஜய். தமிழ்நாடு வெற்றிக் கழகத்தை தொடங்கிய பிறகு முதல் விழா என்பதால் என்ன பேசுவார் என எதிர்பார்ப்பு. மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் விழாவிற்காக அதிகாலையிலேயே மண்டபத்திற்கு வந்த விஜய். கடந்த முறை ஏற்பட்ட சிக்கல்களை தடுக்க முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை. ஓசூரில் 2000 ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் ஆண்டுக்கு 3 கோடி பயணிகளை கையாளும் வகையில் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
ஓசூரில் 2000 ஏக்கர் நிலப்பரப்பில் ஆண்டுக்கு 30 மில்லியன் பயணிகளை கையாளக்கூடிய வகையில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பதனை இந்த மாமன்றத்தில் நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் பேசுவதற்கு 10 நிமிடங்கள் மட்டுமே அனுமதி. சென்னையில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்ட நிறைவில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
5 மானிய கோரிக்கையிலே எப்படி பேச முடியும்? அதுவும் 10 நிமிடம் 5 நிமிடம் ஒதுக்கின்றார்கள். அதிலே ஒவ்வொரு துறையினுடைய செயல்பாடுகளை எப்படி இந்த அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும்?
அதிமுக உண்ணாவிரதத்திற்கு நேரில் வந்து ஆதரவு தெரிவித்த பிரேமலதா. எக்ஸ் பக்கத்தில் ஆதரவு தெரிவித்தார் சீமான். தேர்வுகளின் வினாத்தாள் கசிந்த விவகாரத்தில் நேர்மையான முறையில் விசாரணை. நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உறுதி. நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து டெல்லியில் இளைஞர் காங்கிரஸ் போராட்டம். தேசிய தேர்வு முகமை அலுவலகத்திற்குள் புகுந்தவர்கள் மீது தடியடி.
kallakurichi கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை 64ஆக அதிகரிப்பு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மகேஷ் என்பவர் உயிரிழப்பு. ஜெயலலிதா மரணத்துக்கு சிபிஐ விசாரணையை மறுத்த இபிஎஸ் கள்ளக்குறிச்சிக்கு கேட்பது ஏன்? அமைச்சர் KN Nehru கேள்வி. நாடாளுமன்றத்திலிருந்து செங்கோலை அகற்றக் கோரி சமாஜ்வாதி எம்பி கடிதம். கோரிக்கையை நிராகரித்தார் சபாநாயகர். செங்கோலை அகற்ற வேண்டும் என்ற சமாஜ்வாதியின் கோரிக்கை நியாயமானது என TKS Elangovan வரவேற்பு. சரியான கோரிக்கை என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூரும் ஆதரவு. செங்கோலை அகற்ற வேண்டும் என்ற சமாஜ்வாதி எம்பிக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் கண்டனம். சிறந்த ஆட்சிக்கான அடையாளமாக செங்கோல் இருப்பதாக விளக்கம். டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த தமிழிசை. அமித்ஷா கண்டித்தது போன்ற வீடியோ வெளியான நிலையில் சந்திப்பு. விவாகரத்து பெற்ற தம்பதிகளுக்கு இனி தனித்தனியே ரேஷன் அட்டை வழங்கப்படும். சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அறிவிப்பு. கரூரில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அபகரித்த விவகாரம். தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கரை பிடிக்க 5 தனிப்படைகள் அமைப்பு. டெல்லி விமான நிலைய முதல் முனையத்தின் மேற்கூரை இடிந்து விபத்து. நிகழ்விடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ள 3 தீயணைப்பு வீரர்கள்.
कोई नहीं है। अभी भाई इसका ये देख लो कि ये इसका सपोर्ट बस है ना, उसको काट के तो निकाल सकते हैं। आरआर कहाँ गई?
நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக பீகாரில் 2 பேர் கைது. முதல் முறையாக கைது நடவடிக்கையை மேற்கொண்டது சிபிஐ. நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பான வழக்கில் பீகாரை சேர்ந்த இருவரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். இந்நிலையில் இன்று நாடாளுமன்ற இரு அவைகளிலும் நீட் விவகாரத்தை எழுப்ப எதிர்க்கட்சிகள் முடிவு செய்துள்ளன.
இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்தது, கருணை மதிப்பெண் வழங்கியது என அடுத்தடுத்து சர்ச்சைகள் வெடித்துள்ள நிலையில் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து டெல்லி ஜந்தர் மந்தரில் இளைஞர் காங்கிரசார் போராட்டம் நடத்தினர். நீட் தேர்வு முறைகேடுகளுக்கு பொறுப்பேற்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் பதவி விலக கோரியும் தேசிய தேர்வு முகமையை கலைக்க வலியுறுத்தியும் முழக்கம் எழுப்பியபடி நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணியாக செல்ல முயன்றதால் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அதே நேரத்தில் இளைஞர் காங்கிரசின் மற்றொரு பிரிவான தேசிய இளைஞர் சங்கத்தினர் டெல்லியில் உள்ள தேசிய தேர்வு முகமை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அப்போது போராட்டக்காரர்கள் தேசிய தேர்வு முகமை அலுவலகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து காவலர்கள் தடியடி நடத்தி போராட்டத்தை கலைத்தனர். நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் முற்றுகையிட முயன்றனர். யானைக்கவுனி செல்லும் சாலையில் இருந்து ஊர்வலமாக வந்து முற்றுகையிட முயன்றவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி குண்டுக்கட்டாக கைது செய்தனர். அப்போது பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் படங்களை கிழித்து எறிந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனிடையே மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவை ராகுல்காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்தித்து பேசினர். நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது நீட் உள்ளிட்ட தேர்வுகளில் வினாத்தாள் கசிவு தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதன்பின் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் டெல்லியில் உள்ள அவரது இல்லத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, இன்று நாடாளுமன்ற இரு அவைகளையும் ஒத்திவைத்துவிட்டு நீட் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி நோட்டீஸ் வழங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்தார்.
இதை மட்டுமே விவாதிக்க வேண்டும் என்று நாங்கள் நோட்டீஸ் கொடுக்க இருக்கிறோம். மற்ற குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிப்பதை பின்னால் வைத்துக் கொள்ளலாம் என்று அவர்களுடைய எதிர்விளைவு எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ஆனால் இந்தியா கூட்டணியில் உள்ள அத்தனை பேரும் இரு அவைகளிலும் நாளைக்கு ஒத்திவைப்பு தீர்மானத்திற்கான நோட்டீஸ் கொடுக்க இருக்கிறோம்.
இந்நிலையில் நீட் வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் பீகார் மாநிலம் பாட்னாவில் 2 பேரை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்தனர். மணீஷ் பிரகாஷ், அவரது நண்பர் அசுதோஷ் குமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் நீட் தேர்வுக்கு முன்னதாக மாணவர்களிடம் வினாத்தாளை வழங்கியதில் இவர்களுக்கு முக்கிய பங்கு உள்ளதாகவும் சிபிஐ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.